ஓகேங்க, இவ்வளோ நேரம் ஒரு நல்ல மைம் பார்த்தோம், டான்ஸ் பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம். இப்போ கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான் எடுக்க போகிறேன். நம்ம இப்போ அதிகமாக யூத் ஜென்ரேஷனில் நம்ம பார்க்குற ஒரு கொஷின் தான், ஏன் முக்காடு போடணும், அதில் நம்ம இது அதனால நம்ம எப்படி கடவுள்கிட்ட நெருக்கமாக போகிறோம்? இந்த கேள்வியை நானும் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஏன் நம்ம சர்ச்சில் இதை போட சொல்கிறாங்க, ஏன் இது ஒரு ட்ரெடிஷ்னலாகவே இருக்கா அப்படின்லாம் சொல்லி நிறையா நேரம் நானும் யோசிச்சிருக்கேன். அதில் அந்த கேள்விலானால ஸோ நம்ம பைபிளில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது ஒரு நாலு விஷயம் எங்கெங்கேயோ வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து முக்காடு அப்படின்ற அந்த கல்ச்சர் எங்கேருந்து வந்துச்சுன்னா கொரிந்து பட்டணம், அதாவது ரொம்ப ரிச்சஸ்டான பட்டணம். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா அந்த பட்டணத்தை தாண்டி தான் நிறையா ட்ராவலர்ஸ் போயிட்டும் வருவாங்க. அங்கே வந்து ஒரு குறைவுனே கிடையாது. ஆனால் அந்த நாட்டில் ஒரு மித்து இருந்துச்சு, அதாவது ஒரு மூட நம்பிக்கை. இங்கே இருக்க அத்தனை ரிச்சஸ், அதாவது ரொம்ப பணமாகட்டும் இல்லை செல்வமாகட்டும், அங்கே ஏன் கொட்டி இருக்கு அப்படின்னா அங்கே இருந்த ஒரு தேவதனால தான். ஆஃப்ரோடிட்டிஸ், அதாவது அந்த காலத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க ஆஃப்ரோடிட்டிஸ்னு, இப்போ வந்து டயானா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தேவதை தான் இந்த நாட்டுக்கு இவ்வளோ செல்வத்தையும் கொண்டு வந்து கொடுக்குதுன்னு நம்பியிருக்காங்க. அந்த தேவதையை வழிபடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ரிச்சுவல் மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் வேர்ஜின்ஸ், அதாவது லைக் ஒரு பெண்கள், ஆயிரம் பெண்கள் வந்து அந்த டெம்பிளில் ப்ராஸ்டிடியூஷனுக்கு பண்ணுவாங்க. அப்போது அப்படி அவங்க கொடுக்க போகும்போது அந்த ப்ராஸ்டிடியூஷன் பண்ணுறனால அங்கே நிறைய ரிச்சும் வெல்த்தும் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்திருக்காங்க. அங்கே அந்த கோயிலில் அந்த ஆயிரம் ப்ராஸ்டிடியூட்டஸும் இருக்காங்களான்னு பார்க்குறக்காகவே ஒரு மேனை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த வணிக நாடு இல்லை, ஸோ என்ன பண்ணுவாங்க, வர ட்ராவலர்ஸ்லாம் அந்த பெண்களை பார்த்தா சில பேர் போயிடுவாங்க. ஸோ அப்படி ஆயிரத்தில் ஒன்று குறைஞ்சா கூட அந்த தேவதை அவங்களுக்கு வந்து நிறையா பணமோ செல்வமோ கொடுக்காதுன்றது நம்பிட்டு வந்தாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த குறைஞ்ச டைம்லலாம் அந்த அந்த மேன் என்ன பண்ணுவார், கொரிந்து பட்டணத்துக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி பெண்களெல்லாம் கூப்பிடுவார். இது நாளடைவில் என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னா நல்ல பெண்கள் அப்புறம் அந்த குடும்ப பெண்களுக்குலாம் இது ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இல்லை, இது எப்படி என்ன கூப்பிட முடியும், நான் நல்ல பொண்ணு தானே, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையேன்னு அவங்க யோசிக்க போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் அப்போ இருந்த ரோமராட்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இது இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வரப்பட்ட அந்த ரூல் தான் முக்காடு போடணும். நல்ல பெண்கள் பப்ளிக்குக்கு வரும்போது அவங்க முக்காடு போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க அந்த மாதிரி தவறான வேலை செய்கிறக்கான பெண்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க.
இப்போ அந்த கொரிந்து தேசம் அப்படின்னு நம்ம பார்க்க போகும்போது இது வந்து ஜீசஸ் கிரைஸ்ட்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இது நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மக்கள்லாம் சரி நம்ம பால்கிட்டயும் போய் இதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலான்னு பண்ண போகும்போது தான் அவர் பால் ரிப்ளை லெட்டர் எழுதியிருப்பார். அதுதான் வந்து ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஃபுல்லுமே ஏன் முக்காடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவர் அந்த சுச்சுவேஷனுக்காக மட்டுமே ரிப்ளையாக கொடுத்தது நம்ம வந்து இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்கோம். அந்த அவர் எழுதின பதினாலு லெட்டர்ஸ்லேயும் எங்கேயுமே வந்து முக்காடு போடணும்னு சொன்னதில்லை. ரெண்டே இடத்துல, ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துலேயும் அப்புறம் ரெண்டு தீமோத்திலையும் மட்டும்தான் பேசியிருக்காரு. மீதி எந்த இடத்துலையுமே பேச கிடையாது. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ அது அந்த சுச்சுவேஷனுக்காக தானே பால் சொன்னார், இப்போ ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னு. அப்போ இந்த இந்த முக்காடு நம்மளை கடவுள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக கொண்டு போகுது. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இந்த மாதிரி தேவனுடைய ராஜ்யத்தில் இருபத்தி நாலு மூப்பர்கள் அவரோட அந்த கிரீடத்தை அவரோட சிங்காசனத்துக்கு முன்னாடி கழட்டி வச்சாங்கன்ட்டு இருக்கு. அதே போல ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல பெண்களுக்கு அவங்க முடிதான் கிரீடம்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம சர்ச்சுக்கு வரும்போது முடியை கழட்டி வச்சுட்டு வர முடியாது. ஆனா நம்ம முக்காடு போடுறனால நம்மளோட மகிமையை அந்த சிங்காசனத்துக்கு முன்னாடி கழட்டி வைக்கிறதுக்காக சமானம். அந்த முக்காடு என்ன சிம்பிளைஸ் பண்ணுதுன்னா, இந்த மாதிரி இந்த ரூம்ல நீங்க ஒருத்தர் மட்டும்தான் கிங், என்னோட மகிமையான கிரீடத்தை உங்க முன்னாடி நான் கழட்டி வச்சுட்டு வரேன், இங்க நீங்க மட்டும்தான் மகிமையா வெளிப்படணும் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல போட்டிருக்கோம். அந்த காலத்துல இருந்த ஆசாரியர்கள்லாம் வந்துட்டு அவங்க தேவனுடைய சமூகத்துக்குள்ள போகும்போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசுத்த ஆடையை போட்டுட்டு போனாங்க. அதுல முக்காடும் இன்க்ளூட் ஆயிருக்கு. அப்போ இப்போ நம்ம முக்காடு போட்டுட்டு வரப்போகும்போது இது எதை சிம்பிளைஸ் பண்ணுதுன்னா, பைபிளில் நிறைய இந்த இடத்துல எழுதியிருக்கு, நம்மளும் ஒரு ஆசாரியர்கள் தான். ஆசாரியர்கள் அவங்க வந்து அந்த பிரசன்ஸ்குள்ளே போகிறாங்கன்னா கர்த்தருடைய சமூகத்துக்கு அவங்க ரொம்ப ரெடியாகவும் ரொம்ப பரிசுத்தமாகவும் உள்ளே போகிறாங்கன்றது அர்த்தம். இப்போ நம்ம முக்காடு போட்டுட்டு நம்ம கடவுளோட சமூகத்துக்கு முன்னாடி வரும்போது நானும் ரொம்ப பரிசுத்தமாகவும் உங்களோட சமூகத்தை நான் ஃபீல் பண்ணுறதுக்கு ரெடியாகவும் வந்திருக்கேன்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம முக்காடு போட்டுட்ருக்கோம். தேர்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் மோசேயோட கதை சொல்லியிருப்பார். அதாவது மோசே வந்து தேவன்கிட்ட போய் எனக்கு உங்கள் மகிமையை வெளிப்படுத்துங்கன்னு கேட்பார். மோசே கேட்ட உடனே தேவன் வந்து அவரோட மகிமையை உடனே வெளிப்படுத்தலை. மோசேயோட முகத்தை தேவனுடைய கரத்தினால மறைச்சிட்டு அப்புறம் வெளிப்படுத்தணுன்னு இருக்கும். அப்போ அந்த இடத்துல தேவன் வந்து எல் அவர் முன்னாடி உடனே வெளிப்படுத்தலை. நம்மளும் முக்காடு போடும்போது நம்மளோட ம நம்மளோட ஃபேஸை நம்ம ஹைட் பண்ணிக்கிறோம். அதனால நான் அழகை மறைச்சிக்கிறேன், அவருக்காக பயந்துக்கிறேன் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துலையும் அவரோட மகிமை வெளிப்படணும், அவரோட ப்ரெசன்ஸ் இன்னும் பிரைட்டாக ஷைன் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஃபோர்த் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்துல ரெபேக்கா அவளோட உடன்படிக்கை பண்ணப்பட்ட மணவாளன் ஈசாக்கை பார்த்த உடனே முக்காடு போட்டுப்பா. இது அதை நம்மளோட கனெக்ட் பண்ணணும்னா நம்மளோட தேவன் வந்து நம்மளை மணவாட்டியாக கன்சிடர் பண்ணுறாரு. ஸோ அப்போ நம்ம நம்ம அவரோட பண்ணப்பட்ட உடன்படிக்கையை காப்பாத்துறதுக்காக நம்ம முக்காடு போட்டுக்கிறோம். இது அவரோட நம்மளோட அழகை அவர் முன்னாடி மறைக்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. அவுட் ஆஃப் லவ், அவர் மேலே இருக்கிற அந்த அன்போ அவர் மேலே இருக்க அந்த மரியாதைனால நம்ம முக்காடு போட்டுக்கிறோம். இதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் அவரோட சமூகத்துக்கு முன்னாடியோ இல்லை ப்ரேயர் பண்ணும்போதோ வர்ஷிப் பண்ணும்போதோ நம்ம முக்காடு போடுறோம்னா நம்ம அழகை மறைக்கவோ இல்லை நம்மளோட பயத்தை அவர் முன்னாடி வைக்கவோ கிடையாது. Full and full out of love. நம்ம அவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கோம், அவரோட சமூகத்தை ஏற்றுக்க எவ்வளோ ரெடியாக இருக்கோம் அப்படின்றத மட்டும் பார்க்கறதுக்காக தான்.